அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முதல் பருவ ஆறாம் வகுப்பு அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். 2025 தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழி. 1 700 சென்டிமீட்டர், 2 வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலம், 3 மீட்டர் பை வினாடி, 4 புடைத்தல், 5 நீர், 6 வேர், 7 வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல்கள், 8 வைட்டமின் சி, 9 வந்து தாது உப்புக்கள், 10 1946. அதுக்கப்புறம் கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா மீட்டர், இலைகள், வாழிடம், வைட்டமின் டி குறைபாடு, ரிக்கெட்ஸ், தேவைக்கு ஏற்ப முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள். சரியா தவறாக பார்த்தீங்கன்னா சரி, தவறு. அதுக்கப்புறம் பாரமீசியம் ஒரு ஒரு செல் உயிரி, தவறு. அதுக்கப்புறம் தவறு. கணினி ஒரு மின்னணு இயந்திரம், சரி. கிலோ 10³ மலைகள் இமயமலை, வறண்ட இடங்கள், சல்லிவேர் தொகுப்பு ஒருவித்திலை தாவரங்கள், வைட்டமின் பி பெரிபெரி. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. கிலோகிராம். விசை வரையறு. தள்ளுதல் மற்றும் இழுத்தல் செயல்பாடு விசை எனப்படும். வேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடி. சரியான விடையிலே இருக்குது. கலவைகளை நாம் ஏன் பிரிக்க வேண்டும்? தேவையற்ற பகுதி பொருட்களை நீக்குவதற்காக கலவைகளை பிரித்தல் என்பது அவசியம். படிய வைத்தல் வரையறு. அந்த திண்மப் பொருட்களை வடிகட்டும் போது கீழே படிவது. அதுக்கடுத்தது வரிசைப்படுத்துக பார்த்தீங்கன்னா 1 வேர், 2 தண்டு, 3 இலைகள், 4 மலர்கள். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஊன்றுதல், உறிஞ்சுதல், கடத்துதல், நீராவி போக்கு. பாலைவன தாவரங்கள் வந்து சப்பாத்தி கள்ளி, கற்றாழை. இந்தியாவில் ஒட்டகங்களை நாம் எங்கே காண முடியும்? ராஜஸ்தானில் உள்ள தார் பாலைவனத்தில். கொழுப்பு சத்து அதிகமுள்ள உணவுப் பொருட்கள் கறி, எண்ணெய் மற்றும் நட்ஸு, கொட்டைகள். அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு போலிக்கால்கள். சரிவிகித உணவு அனைத்து சத்துக்களும் போதுமான அளவு கலந்த உணவு. அதுக்கப்புறம் ஏதேனும் இரண்டு உள்ளீட்டு கருவிகள் விசைப்பலகை, சுட்டி. அடுத்து இந்த டீட்டெயிலுக்கு ஆன்சர்லாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்கன்னா 700 centimetre, speed equal to distance by time, metre by second. Fourth one வந்து winnowing, fifth one water, sixth one root, seventh one lungs, eighth one vitamin C, 10th one 1946. SI unit of length metre. அடுத்து primary organs of photosynthesis leaves, habitat, அதுக்கப்புறம் rickets, process and structured data. True or false? One true, false and false. அடுத்து ஃபால்ஸு, அப்புறம் ட்ரூ. அடுத்து மேட்ச் the following பார்த்தீங்கன்னா 1 kilo 10 to the power of 3, mountain Himalaya, desert வந்து dry place, fibrous root monocot, vitamin B beriberi. அதுக்கடுத்தது ஆட் ஒன் பார்த்தீங்கன்னா kilogram. Define force, push or pull activities known as Force. அடுத்து ஸ்பீடோடைய யூனிட் வந்து meter by second. Why do we separate mixture? To remove unwanted things in the mixture. அதுக்கடுத்தது அந்த கரெக்ட் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா ரூட்டு, ஸ்டெம்மு, லீஃபு, ஃப்ளவரு. அடுத்தது fixation, absorption, conduction and transpiration. அதுக்கப்புறம் mention few desert plants, cactus and aloe vera. Where can we see camels in India? Rajasthan Thar desert. அடுத்து name the locomotory organs of amoeba, pseudopodium. Write two example for food items rich in fat, meat, oil and nuts. அதுக்கடுத்தது பேலன்ஸ் டயட்னா அனைத்து சத்துக்களும் சரிவிகிதத்தில் அமைந்தது. Name any two input device, keyboard and mouse. அடுத்து இந்த டீட்டெயிலாக பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாளையும் விடைக்குறிப்பையும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. Thank you.